கும்பம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அக்டோபர் மாதம் இருபத்து மூன்றாம் தேதியிலிருந்து செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக என்னென்ன மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்து பார்ப்போம். செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் தன்னுடைய பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை சமகிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் தற்போது சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அமோகமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். செவ்வாய் நீச்சம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அவருக்கு பலமான இடமான ஆறாம் இடத்தில்தான் நீச்சம் பெறுகிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் எதுவும் இருக்காது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி. செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான மகிழ்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.